Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
2014 முதல் 2024 வரையிலான 10 ஆண்டுகளில் மத்திய அரசால் விளம்பரத்திற்காக செலவு செய்யப்பட்ட தொகை குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தது முதல் விளம்பரத்திற்காக மட்டும் கோடிக்கணக்கில் செலவு செய்யப்படுவதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்தன. இதையடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு 10 ஆண்டுகளில் செய்துள்ள விளம்பரத்திற்கான செலவு குறித்த கேள்விகளுக்கான பதிலை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி சென்ற 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தொலைக்காட்சி விளம்பரங்களுக்காக 2974 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரியவந்துள்ளது. SMS எனப்படும் குறுஞ்செய்திகள் டிஜிட்டல் விளம்பரங்களுக்கு 667 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பத்திரிகை விளம்பரங்கள், பொது இடங்களில் வைக்கப்பட்ட பேனர்கள், போஸ்டர் விளம்பரம், ரயில்வே பயணச்சீட்டுகளில் அச்சிடப்பட்ட விளம்பரம் உள்ளிட்டவைகளுக்கு மத்திய பாஜக அரசு செலவிட்ட தொகையின் விவரங்கள் வெளியாகவில்லை.